அனைவருக்கும் வணக்கம். சமூக சந்தேகங்கள் என்னும் நிகழ்ச்சியில் ஜோதிடவேந்தர் எட்டயபுரம் கா கோபிகிருஷ்ணன் ஐயா அவர்களிடம் பலவிதமான சமூகத்தில் உள்ள சந்தேகங்களை கேட்டு விளக்கம் பெற்று வருகிறோம். இப்ப வரப்போற சந்திர கிரகணத்தை பத்தி ஐயாவிடம் கேட்டு விளக்கம் பெறுவோம், வாருங்கள். சார் வணக்கம் சார். சார், இந்த செப்டம்பர் 7ஆம் தேதி சந்திர கிரகணம் வருது சார். இந்த சந்திர கிரகணத்துக்கு என்னென்னலாம் பண்ணக்கூடாது, முதல்ல வந்து அதோட டைமிங் என்ன அப்படிங்கிறது சொல்லுங்க சார். அதுக்கப்புறம் வந்து எந்தெந்த மாதிரியான காரியங்கள் நம்ம அந்த டைம்ல செய்யக்கூடாது, எந்த ராசியினர் நட்சத்திர பிறந்தவங்க என்ன செய்யணும் அப்படிங்கிறது கொஞ்சம் விரிவாக விளக்குனீங்கன்னா எல்லாருக்கும் கொஞ்சம் பயனுள்ளதாக இருக்கும்.
இது கிரகணம் அப்படின்னா பற்றுதல், பிடித்தல் அப்படின்னு அர்த்தம். பாணி கிரகணங்கிறாங்களே கல்யாணத்துல, பாணி கிரகணம் கைப்பிடித்தல் அர்த்தம். சக்கரவாணினா சக்கரத்தை கையில் ஏந்தியவர் அர்த்தம். தண்டவனே தண்டயத்தை கையில் ஏந்தியவர் அர்த்தம். அதான் பாணி கிரகணம். பாணினா கை. இப்போ இந்த எப்பவுமே ஒரு வருஷத்துல வந்து ஒரு 4 கிரகணம் வரும். உலகம் பூராமே 4 கிரகணம், 2 சூரிய கிரகணம், 2 சந்திர கிரகணம் வரும். எல்லா கிரகணமுமே நமக்கு தெரியாது. சில கிரகணங்கள் தெரியும், சில கிரகணம் தெரியாது, தெரியாமலே போக கூட போகும். இப்போ வர 7ஆம் தேதி அது ஆவணிக்கு வந்து 22 வர 7ஆம் தேதி வரக்கூடிய சந்திர கிரகணம் வந்து முழு சந்திர கிரகணம், டோட்டல் லூனார் எக்லிப்ஸ். இந்த முழு சந்திர கிரகணம் வந்து எப்போவாவது ஒரு கிரகணம் தெரியும். இந்த சந்திர கிரகணத்தோட சிறப்பு என்னன்னா, இது வந்து ரத்த கலர்ல இருக்குமா, ரத்த சிவப்புல இருக்குமா. இது வர்ற இதுக்கப்புறம் வந்து எப்போ வருதுன்னா 2028 டிசம்பர்ல வரும் இந்த சந்திர கிரகணம். அவ்வளோ ஸ்பெஷலான ஒரு சந்திர கிரகணம். இந்த சந்திர கிரகணம் வந்து செப்டம்பர் 7ஆம் தேதி எப்போ பிடிக்குது அப்படின்னா, திருக்கணித பஞ்சாங்கப்படி அன்னைக்கு ராத்திரி வந்து 9:54 ஆரம்பமாகுது. 9:54 ஆரம்பமாகி அது கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே மறைஞ்சு அது எப்போ முழுக்க மறையுது அப்படின்னு சொன்னால் 10:57 மறையுது. 10:57 சந்திரன் வந்து முழுமையாக மறைஞ்சிடும். 10:57 போய் சந்திரனை பார்க்க முடியாது. அது மறுபடியும் எப்போ வெளியே வருதுன்னா 12:21 நிமிஷத்துலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வரும். வெளியில் வந்து 1:24 முழுமையாக விட்டுரும் சந்திரகிரகணம். ஸோ 3 மணி நேரம் சந்திரகிரகணம் இருக்கு.
இந்த 3.5 மணி நேரத்தில் மத்தியில் இருக்கிற 1 மணி 24 நிமிஷத்துல வந்து சந்திரன் வந்து முழுமையாக மறைஞ்சிடும்.
ஓகே.
இந்த சந்திர கிரகணம் எதில் வருது அப்படின்னா பூரட்டாதி நட்சத்திரம். பூரட்டாதி நட்சத்திரத்தில் வந்து சந்திரன் சஞ்சரிக்கும் போது ராகு வந்து பிடிக்கிறாரு. ராகு கிரஸ்தம் அப்படின்னு போட்டுப்பாங்க பஞ்சாங்கத்துல.
Okay sir.
இப்போ பூரட்டாதியில் பிடிக்கிறதால பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு தோஷம் உண்டு. பூரட்டாதிக்கு முன்ன பின்ன உள்ள நட்சத்திரங்கள், முன்ன பின்ன உள்ள நட்சத்திரங்கள் சதயம், உத்திரட்டாதி உண்டு.
உத்திரட்டாதி
அப்புறம் பூரட்டாதியிலிருந்து 10வது நட்சத்திரம் எதுன்னா 10வது புனர்பூஷம். அப்புறம் 19வது நட்சத்திரம், 19வது நட்சத்திரம்னா விசாகம். அப்போ சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, புனர்பூஷம், விசாகம், 5 நட்சத்திரத்துக்கு தோஷம்.
ஓகே.
பொதுவாக சரி கிரகணத்தை அன்னைக்கு என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாது அப்படின்னு கேள்வி நிறையா வரும். அந்த கிரகணம் வந்தாலே கிரகணத்துக்கு முன்ன 3 நாளும் பின்ன 3 நாளும் தோஷம் உண்டு. இப்போ 7ஆம் தேதி கிரகணம் வருது இல்லையா? 7ஆம் தேதி கிரகணம் வந்ததுன்னா 4ஆம் தேதியிலேருந்து 4, 5, 6, 7, 8, 9, 10 இது ஒரு வாரத்துக்கு தோஷம் உண்டு. இந்த ஒரு வாரத்துக்கு சுபகாரியங்கள் எதுவும் பண்ணக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் ஒரு வாரத்தில் எந்த விதமான காரியங்கள் நல்ல காரியங்களும் தொடங்கக்கூடாது, சுபகாரியங்கள் எதுவுமே தொடங்கக்கூடாது. இது ஒரு ரூல். அப்புறம் வந்து சிராத்தம், நம்ம இறந்து போனவங்க இருக்காங்க இல்லையா?
ஆமாம்.
இறந்து போனவங்களோட வருட சிராத்தம் அந்த திதி வந்து அன்னைக்கு வருதுன்னா அந்த திதியும் மறுநாள் தான் பண்ணணும், அன்னைக்கு வந்து பண்ணக்கூடாது.
இல்லை, அந்த 1 வீக்குள்ளேயுமே பண்ணக்கூடாது.
இல்லை இல்லை இல்லை, மறுநாள் பண்ணிக்கலாம், 8ஆம் தேதி பண்ணிக்கலாம்.
பண்ணிக்கலாம்.
இதுக்கு அந்த விதி பொருத்தாது.
ஓகே, சரிங்க சார்.
அப்புறம் வந்து நார்மலாக ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு கிரகணம் வர்ற நாள் வந்து ஞாயிற்றுக்கிழமை. ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு நிறைய பேர் வந்து எண்ணெய் தேய்ச்சி குளிப்பாங்க. அந்த கிரகணத்தை அன்னைக்கு எண்ணெய் தேய்ச்சி குளிக்கக்கூடாது, அது கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக இருந்துப்பாங்க. அப்புறம் கிரகணம் வந்து பிடிக்குது அன்னைக்கு மத்தியானம் 12 மணிக்குள்ள சாப்பிட்டு முடிச்சிடணுமா? ஸோ 12 மணிக்குள்ள சாப்பிட்டு முடிக்க முடியாது அப்படின்னா அட்லீஸ்ட் ஒரு 3 மணிக்காவது சாப்பிட்டு முடிச்சிடணும். ஏன்னா அந்த கிரகணம் பிடிக்கும்போது புயிர்ப்பு விஷயம் அதிகமாக இருக்கும். அப்போ வந்து வயிற்றுல உணவு இருந்தால் ஜீரணம் ஆகாது அப்படின்னு சொல்கிறாங்க. நான் சாப்பாடு இந்த கிரகணம் பிடிக்கிறதுக்கு முன்னாடி இருக்கிற உணவெல்லாம் சாப்பிட்டு முடிச்சு எல்லாத்தையும் காலி பண்ணிடணும். காலி பண்ணிட்டு கிரகணத்து சமயத்தில் எந்த உணவும் வீட்டில் இருக்கக்கூடாது. கிரகணத்துக்கு பின்னாடி அதை சாப்பிடக்கூடாது. இது வந்து ஆகாதுன்னு சொல்லியிருக்காங்க.
இதெல்லாம் ஒரு விதி. சரி, இப்போ வந்து கிரகணம் பிடிச்சிச்சு. கிரகணம் பிடிச்சது அப்படின்னு சொன்னால் இந்த கடற்கரை ஓரம் இருக்காங்க இல்லையா, அந்த டயத்தில் வந்து எல்லா தீர்த்தங்களும் புனித தீர்த்தங்களும் மாறிடும். அதனால அந்த கடற்கரை ஓரம் இருக்கிறவங்க வந்து கடலில் வந்து ஸ்நானம் பண்ணணும் அப்படின்ட்டாங்க. பொதுவாக இந்த சந்திர கிரகணம் வந்து பௌர்ணமியில் ஆரம்பிச்சு பிரதமையில் முடியும். ஏன்னா இந்த சந்திர கிரகணம் வந்து அம்மா பௌர்ணமி முடியிற நேரத்தில் தான் வரும். இதே மாதிரி சூரிய கிரகணம் அமாவாசை முடியிற நேரத்தில் தான் வரும். அமாவாசையில் ஆரம்பிச்சு பிரதமையில் முடியும். பிரதமையில் வந்து கடலில் குளிக்கக்கூடாதுன்னு ரூல் உண்டு. அமாவாசை பௌர்ணமியில் குளிக்கலாம். அப்படிங்கிறப்ப இந்த பௌர்ணமி இருக்கும்போதே நீங்கள் வந்து கடலில் சமுத்திரத்தில் குளிக்கிறது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்றாங்க. இது பண்ணிக்கிறது நல்லது அப்படின்னு. அப்புறம் இன்னொரு இது என்னன்னா, இந்த கிரகணம் பிடிச்சப்ப தானம் பண்ணுறது நல்லது. பொதுவாக ராத்திரியில தானம் பண்ணக்கூடாது அப்படின்னு ரூல் உண்டு. ராத்திரியில் யாரும் மற்ற நாளுக்கு தானம் பண்ணக்கூடாது. இந்த கிரகணத்தன்னைக்கு ராத்திரியில தானம் பண்ணினால் உங்க வந்து பித்ரு தோஷங்கள்லாம் போகும் அப்படிங்க, மூதாதையர்லாம் உங்களை ரொம்ப வாழ்த்துவாங்க அப்படின்னு. அப்புறம் உங்களுக்கு நிறைய கடன் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், கடன் அடையவே மாட்டேங்குது, என்னடா பண்ணுறது அப்படின்னா அந்த கிரகணம் பிடிச்ச நேரத்தில் யாருக்காவது அவங்க நீங்கள் வாங்கின கடனில் ஒரு 500 1000 ஏதோ ஒரு ஸ்மால் அமௌண்ட்டு கொடுத்து அந்த கடனை அடைச்சிங்கன்னா உங்கள் கடன்களுக்கு பூரா வேகமாக அடையுமா, அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த கடனை வந்து அந்த நேரத்தில் யாருக்காவது கொஞ்சம் போல அந்த கடனை கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது ஒரு அப்புறம் வந்து கர்ப்பிணி பெண்கள் வந்து வெளியே வரக்கூடாதுங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். அது நம்ம சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அப்புறம் இந்த தேள் கடி பாம்பு கடிக்கெல்லாம் ஒரு இந்த ஒருத்தர் பாம்பு கடிச்சிச்சு அப்படின்னா அந்த விஷத்தை இறக்குறதுக்குன்னு ஒரு சில மந்திரங்கள்லாம் இருக்கு. இந்த மந்திரங்களை அந்த நேரத்தில் அவங்க குருமார் யார்கிட்ட குருவை தேடி போய் அதை கற்றுக்கிட்டீங்கன்னா அந்த அந்த கலையில பெரிய ஆளாக வரலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது சரி. இப்போ வந்து கிரகணம் வந்து முடிய போகிறது. கிரகணம் முடிய போகுதுன்னா கிரகணம் முடிய நேரத்தில் என்ன பண்ணணுமா, 16 தடவை வாய் கொப்பளிக்கணுமா நல்ல தண்ணியில். பொதுவாக ராத்திரியில் வந்து யாரும் வந்து குளிக்கக்கூடாது, அந்த மிட் நைட்டில் குளிக்கக்கூடாதுன்னு ஒரு ரூல் இருக்குது. ஆனால் கிரகணத்தை விட்டப்ப வந்து குளிக்கலாம். ஆனால் கண்டிப்பாக வந்து வெந்நீரில் குளிக்கக்கூடாதான், நல்ல ஒரு குளிர்ந்த நீர்லாம் குடிக்கணும். சரி, முடியவே முடியாத நோயாளி என்னால் முடியாதுன்னா அப்போ வெந்நீர் குளிக்கலாம், அது பெரிய விலை கொண்டு. அப்பவும் முடியாத நடுராத்திரி குளிக்க முடியாதுன்னா காலையில் விடியறதுக்குள்ள ஒரு 6 மணிக்குள்ளே நீங்கள் அந்த இது பண்ணிட்டீங்க நல்லது.
குளிச்சோம்
அப்புறம் வந்து அடுத்த நாள் காலையில் ஒரு 6 மணிக்கு மேலே கோயிலுக்கு போய் நான் சொன்ன அந்த 5 நட்சத்திரக்காரங்க வந்து கோயிலில் வந்து ஒரு அர்ச்சனை பண்ணிக்கலாம். சிவன் கோயிலையோ அது அம்மன் கோயிலையோ போய் அவங்க நட்சத்திரத்தை சொல்லி ஒரு அர்ச்சனை பண்ணிக்கிட்டா நல்லது. பொதுவாக இந்த நேரத்தில் கோயில்கள்லாம் அடைக்கிறது உண்டு கிரகணம் முடிச்சப்ப. ஆனால் காளஹஸ்தியில் இருக்கிற சிவன் கோயிலை மட்டும் அடைக்க மாட்டாங்க. காளஹஸ்தீஸ்வரர் வந்து அவர் ராகவம்சமாக இருக்காரு. யானை பிரசுராம்பிகா, அந்த அம்மா பேர் யானை பிரசுராம்பிகா, அவங்க வந்து கேது அம்சமாக இருக்காங்க. அதனால அந்த காளஹஸ்தி கோயிலை மட்டும் அடைக்க மாட்டாங்க. அந்த மூலவரே பார்த்தீங்கன்னா பாம்பு அம்சமாக தான் இருப்பார், ராகு அம்சமாக தான் இருப்பார். அதனால் இந்த காளஹஸ்தி கோயிலை மட்டும் அடைக்க மாட்டாங்க. அது மட்டும் ஒரு விதிவிலக்கு. இதுதான் இந்த கிரகணத்தோட சிறப்பு.
Okay sir. Sir, இப்போ இன்னொன்று நீங்கள் திருக்கணிதப்படின்னு சொன்னீங்க சார், இதே வாக்கியப்படியும் இதுக்கு பார்க்கணுமா சார்? ஏன்னா அது ஒரு கன்ஃபியூஷன்.
நல்ல கேள்வி. அது வாக்கியப்படி எப்படின்னா ஒரு 4 நிமிஷத்துக்கு முன்னாடி பிடிக்குது, அவ்வளோதான், ரொம்ப வித்தியாசம் கிடையாது.
ரொம்ப வித்தியாசம். ஓகே.
திருக்கணிதத்தில் வந்து 9:54 அவங்களுக்கு வந்து ஒரு 4 நிமிஷத்துக்கு முன்னாடி பிடிக்குது. ஆனால் அதில் என்ன ஒரு இதுன்னா, திருக்கணிதத்தில் வந்து 9:41 புரட்டாதி ஸ்டார்ட் ஆயிடுது.
ம்.
ஆக அந்த புரட்டாதியில தான் சந்திர கிரகணம் பிடிக்கிறது திருக்கணித பஞ்சாங்கப்படி.
ம்.
ஆனால் வாக்கிய பஞ்சாங்கத்தில் ராத்திரி வந்து 11:05 வரைக்கும்
ம். ம்.
சதயம் இருக்குது.
ஓகே.
11:05 தான் புரட்டாதி ஸ்டார்ட் ஆகுது. ஆக அவங்க கணக்கில் பார்த்தா பாதி வந்து சதயத்தில் இருக்குது, பாதி வந்து புரட்டாதியில் இருக்குது. அந்த கணக்குப்படி பார்த்தீங்கன்னா அவிட்டம், சதயம், புரட்டாதி, உத்திரட்டாதி, திருவாதிரை, புனர்பூசம், சுவாதி, விசாகம், இந்த இத்தனை அது எக்ஸ்ட்ரா ஒரு 3 நட்சத்திரம் வரும்.
புனர்பூசம். ஓகே. விசாகம்.
இந்த 3 நட்சத்திரங்களும் பரிகாரம் பண்ணிக்கணும்னு சொல்லியிருக்காங்க.
சேர்ந்து திருவாதிரை சுவாதியும் சேர்ந்து வரும்
அது முன்ன பின்ன சொல்லிட்டோம் இல்லையா, நட்சத்திரம் எதில் பிடிக்கிறது முன்ன பின்ன.
Okay sir.
ஆனால் வந்து நம்ம வந்து இந்திய விண்வெளியில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, திருக்கணித பஞ்சாங்கத்தை என்ன போட்டிருக்கோ அது மாதிரி தான் சொல்லியிருக்காங்க.
ம்.
இப்போ நம்ம திருக்கணிதத்தில் எந்த டைம் கொடுத்துருக்காங்க அதே டயத்தில் தான் கிரகணம் பிடிக்கும்.
ம்.
அதில் வந்து எந்த விதமான சந்தேகமும் இல்லை. உங்களுக்கு பயம் இருந்தால் தவிட்டம், திருவாதிரை, சுவாதிகாரங்களும் தாராளமாக நீங்கள் வந்து பண்ணிக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது.
ம். 3 நட்சத்திரம். சரிங்க சார். சரிங்க சார். ரொம்ப விளக்கமாக இருந்தது சார். ஏன்னா இந்த கிரகணத்தை போய் என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாது அப்படிங்கிறது எல்லாரும் சொல்கிறது தான் சார். பட் இருந்தாலும் நீங்கள் சொல்லும்போது அது நிறைய விஷயங்கள் புதுமையாக இருக்கும், அதை தெரிஞ்சுக்கிறதுக்கும் ஒரு வாய்ப்பாக இருக்கும் சார்.
தானம் பண்ணுங்க.
ம்.
உங்களுக்கு கடன் இருந்ததுன்னா தானம் பண்ணுங்க. அந்த நேரத்தில் ஏதாவது கொஞ்சம் போல ஒரு 500 1000 தானம் பண்ணுங்க, கடன் போல அடைஞ்சு.
ம். கண்டிப்பாக சார். கண்டிப்பாக சார். மிக்க நன்றி சார். மற்றும் ஒரு காணொலியில் சந்தேகத்தோடு சந்திப்போம். நன்றி சார்.